Hi friends, welcome to Mom's cafe. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் முந்திரியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச முந்திரி சரியாக ஒரு கப் இருக்குது. அடுத்து சர்க்கரை பாகு செய்கிறதுக்கு ஒரு பேனில் அரை கப் தண்ணி, ஒரு கப் சர்க்கரை, இந்த அளவு சரியாக இருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி 5 நிமிஷம் மிதமான தீயில் நல்லா கொதிக்கட்டும். ஒரு சிறு கம்பி பதம் வந்தால் போதும். அதுக்கு மேலே சர்க்கரை பாகு கொதிக்க தேவையில்லை. இந்த மாதிரி சர்க்கரை பாகு ரெடியானதும் அரைச்சி வச்ச முந்திரி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறிட்டே வரணும். கைவிடாமல் தொடர்ந்து இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி எதுவும் படாமல் ஒன்று சேர்ந்து வரும். முந்திரியும் சர்க்கரையும் இருந்தால் போதும், 5 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். மிதமான தீயில் 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். சுற்றி உள்ளதெல்லாம் எடுத்தெடுத்து விட்டுட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்தால் போதும், பதம் எதுவும் தேவையில்லை. இப்போ ஒரு நெய் தடவைனா தட்டில் ஊற்றிட்டு 2 நிமிஷம் நல்லா ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நமக்கு பிடிச்சமான ஷேப்பில் பீஸ் போட்டு எடுத்துட்டா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெடி. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.